ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, யாம் இருக்க பயமேன் தங்கமே, இந்த முருகன் இருக்க பயமேன் தங்கமே, ஏன் கவலைப்படுகிறாய்? அவசர செய்தியாக உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை ஒரு நிமிடம் நிமிர்ந்து பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இது தெரியாமல் உன் மனமானது பதட்டம் அடைந்து ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டாக்கி உன்னை தெளிவில்லாமல் பதபதைக்க வைத்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து தான் ஓடோடி வந்தேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றி அமைத்து தரப்போகிறேன். பொறுமையாக இரு. உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. எப்போதும் எதற்காகவும் கலங்கக்கூடாது. இந்த முருகன் இருக்கும்போது முருகா என்று என் நாமத்தை சொல். நான் உன் கூடவே இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். எங்கே சொல்லித்தான் பாரு, முருகா என்று சொல்லிவிடு தங்கமே. உன் உள்ளத்தில் நின்று உன் உயிரினில் கலந்து உன் நிழலாக உன் மகனாக உன் கூடவே உனக்கு துணையாக வருவேன். உன் ஜென்ம ஜென்மமாக உன்னை தொடர்ந்து வருவேன். உனக்கான வாழ்க்கையை அமைத்து தருவேன். உன் தீர்க்க முடியாத துன்பங்களுக்கு இன்று நான் விடை தரப்போகிறேன். அதனால் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது. இது உன் முருகனின் சத்திய வாக்கு. கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நீ நினைப்பது அனைத்தும் நல்லதாக இருந்தால் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் தங்கமே. சில பிள்ளைகள் என்னிடம் எப்போதும் கேட்கும் ஒற்றை கேள்வி, என்னை மட்டும் காப்பாற்ற ஏன் வரவில்லை முருகா என்று. ஆனால் நான் அனைவருக்காகவும் தான் வருகிறேன். இப்போதும் வருகிறேன், எப்போதும் வருவேன், வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உன் மனதில் ஒரு உருவத்தை வைத்துக்கொண்டு அந்த உருவத்தில் நான் வந்தால்தான் உன்னால் அடையாளம் காண முடியும் என்று நினைக்கிறாய். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் இருக்கும் என்னை சிலரால் மட்டுமே உணர முடிகிறது. அதில் நீ இல்லையா தங்கமே? பலமுறை பல ரூபங்களில் உன் பிரச்சனைகளை தீர்க்க நான் ஓடோடி வந்தேனே. நீங்கள் அனைவருமே என்னை உணர முடியும். என் பிள்ளையான நீயும் உணர முடியும். என்னை நம்பினால் நிச்சயமாக உணர முடியும். என் வாக்கை கேட்டால் நிச்சயமாக நீ உணர முடியும். வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போதும் அதை தீர்ப்பதும் பெற்ற ஞானத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற பயிற்சியை தரும் உனக்கு தந்திருக்கும் ஞானத்தை நீயும் சிறப்பாக பயன்படுத்து, சிறப்பாக பயன்படுத்திவிடு தங்கமே. உன்னுடைய எந்த பிரச்சனையும் நான் தீர்த்து வைப்பேன். இப்போதாவது உறுதியாக நம்புகிறாயா?
தேவையில்லாததை நினைத்து கொண்டு கலங்க வேண்டாம். இன்னும் ஓரிரு நாட்கள் மட்டும் உனக்கு கடினமாகத்தான் இருக்கும். அதற்கு ஆனால் ஒரு வழி கிட்டும். ஆனால் பொறுமையை நான் சோதிப்பேன். நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்கக்கூடாது. வீழ்ந்தது வீழ்ந்ததாகவே இருக்கட்டும், அது ஒரு கிடப்பில் கிடக்கட்டும், நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்கள் உன்னிடம் அதை வலிய வந்து பேசினாலும் அதனை தவிர்த்து விடு. அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடு. கண்டும் காணாமல் போய்விட்டு தெரிந்தும் தெரியாதது போல் நடந்துகோ. உன் வாயை கிண்டுவதற்காகவே வருவார்கள். உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனச்சாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை பிறர் திமிரென்று கூறினாலும் கூறிவிட்டு போகட்டுமே, அதை நினைத்து வருந்தக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் நீ விளக்கம் கொடுக்க தேவையில்லை. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்கவா நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? உன் மன வருத்தத்தை நான் பார்த்து கொண்டேன், அது மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று நீ நம்பவில்லையா? நீ கேட்டவற்றை உனக்கு தருவேன் என்று நம்பவில்லையா? நன்மையும் தீமையும் மாறி மாறித்தானே வரும். உனக்கு மட்டுமல்ல, உலகில் பிறந்த யாருக்குமே நன்மையும் தீமையும் மாறி மாறி வரும். அதுதானே வாழ்க்கை. தாக்கத்தை குறைப்பேன், கவலைப்படாதே. நன்மைகள் அதிகமாக நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் நடத்தி தருகிறேன். என் அருள் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு. கண்டதை பேசி மனக்குழப்பம் வேண்டாம். உன் திறமைகளை வெளிப்படுத்துவேன், அதற்கான வாய்ப்புகள் கொடுப்பேன், பாராட்டு கிடைக்கும்படி செய்வேன். நடந்ததை கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருப்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது. இப்போது நடப்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதற்காக வருந்தினால் என்ன ஆவது? உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கலாமா? நான் உனக்கு தரப்போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இருக்கணும். அதை விட்டுவிட்டு நீ என்ன வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக எழ வைப்பேன் என்று நம்பவில்லையா? உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக நல்லபடியாக வாழ வைப்பேன். அடுத்து என்ன பண்ணலாம் நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இன்னும் என்ன நன்மை செய்யலாம் என்று உனக்காக நான் உன் முருகன் யோசித்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு, உனக்கு நானே துணை. நிச்சயமாக என் மீது நம்பிக்கை கொண்டால், என் மீது பக்தி கொண்டால் உன் வாழ்க்கையை மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடத்தி காண்பிக்கப் போகிறேன், பொறுத்திருந்து பார்.
கண்கலங்கி கதி இழந்து தவிக்கும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் தருவது என்ன தெரியுமா? தங்கமே, நான் சொல்வதை கேள். ஒரு ஒற்றை மந்திரத்தை சொல்கிறேன். அவசர அவசரமாக ஏன் என் பிள்ளையிடம் பேச வந்தேன்? இந்த திருச்செந்தூர் முருகன் என் பிள்ளை ஏதோ ஒரு விஷயத்தில் அடிபட்டு அதிலிருந்து மீள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். அழகான விடியலில் இப்படி தவித்து கொண்டிருந்தால் எப்படி இந்த நாள் இருக்கும்? நம்பு. என்னை நம்பிவிட்டால் உன் மனம் பதபதைக்க கூடாது. கண்கலங்கி கதி இழந்து தவிக்கும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் தருவது என்னுடைய ஒற்றை மந்திரம், யாம் இருக்க பயமேன், ஓம் சரவண பவ என்று சொல்லிவிட்டாலே போதும். இந்த முருகனை நமக நமக என்று சொல்லும்போது உனக்கான வாழ்வு நல்லபடியாக உதித்துவிடும். எத்தனை சோதனைகள் இருந்தாலும் அது சட்டென்று காணாமல் போய்விடும். அதிசயமாக நம்பிக்கையோடு இருக்கணும், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருப்பவர்களை இந்த முருகன் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கந்தன் இருக்க பயமேன் தங்கமே. இனி வருங்காலம் உனக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோத வினோதமாகத்தான் இருக்கும். ஆனால் அவற்றை நீ பார்க்கும் பார்வையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். உண்மைதானே? ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உனக்கு தெரியாதா? நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும் போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கு புரிந்திருக்கும் நான் எப்போதும் உன்னோடு சேர்ந்து உனக்கு வழிகாட்டி கொண்டிருப்பது. நல்லதே நடக்கும் தங்கமே, என் பிள்ளையே, தைரியமாக இரு. ஓம் முருகா போற்றி போற்றி.